ஒரு 5 விஷயங்களை இன்னைக்கு நீங்க பண்ணாம, வாழ்க்கையில நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆக முடியும், மிகப்பெரிய வெற்றியாளர் ஆக முடியும். இந்த 5 விஷயங்களை நிறைய வெற்றியாளர்களும் கோடீஸ்வரர்களும் செய்வதில்லை. அதை உங்ககிட்ட சொல்றதும் இல்லை. இன்னைக்கு நான் அதெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். வெற்றியாளர்கள் செய்யாத முதல் விஷயம் என்ன? அவர்கள் டேபிளில் குப்பைகள் சேர்ப்பதில்லை. என்ன சார் இவ்வளவு சப்பையா இருக்கேன்னு நீங்க கேட்கலாம். டேபிளில் குப்பைகள் சேர்ப்பதில்லை. நீங்க உங்களுடைய கனவு நாயகனுடைய டேபிளை நினைச்சு பாருங்க. பெரிய அதிகாரியா இருக்கலாம், பெரிய வெற்றியாளராக இருக்கலாம். அவர் டேபிள் போனீங்கன்னா சுத்தமா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் முடிவுகளை வேகமாக எடுக்கிறார் என்று அர்த்தம். The art of decision making. Decision making itself is an art. டேபிளுக்கு எந்த கோப்புகள் எந்த ஃபைல்கள் வந்தாலும் உடனே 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 முடிவெடுத்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறிக்கிட்டே இருக்கார். வாழ்க்கையில நம்ம சின்ன சின்ன முடிவுகளை கூட தள்ளி போட்டே பழகிட்டோம். தள்ளி போடுகிறவர் எதையுமே, அதாவது எந்த காலத்திலையும் தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பவர்கள், முடிவெடுக்காதவர்கள் வெற்றி பெறுவதில்லை. கட்டாயம் முடிவெடுத்தே ஆகணும். முடிவெடுத்தலை ஒரு பழக்கமாக கொண்டிருக்கணும். தொடர்ந்து முடிவுகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு என்ன பிரச்சனைனா, முடிவெடுக்கிறப்ப தப்பா முடிவெடுத்துட்டா என்ன சார் ஆகுறது? முடிவெடுக்கிறப்ப தப்பு இருக்கத்தான் செய்யும். That's part of the game. தவறுகள் நேரத்தான் செய்யும். அதுக்கு பயந்துட்டு நான் முடிவே எடுக்க மாட்டேங்கிறது முட்டாள்தனம். அங்கேதான் நம்ம தோத்து போறோம். வெற்றியாளர்கள் தொடர்ந்து முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். தவறுகள் நேரும் போதெல்லாம் திருத்திக் கொண்டு திருத்திக் கொண்டு முன்னேறிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எதையுமே தள்ளி போடுவதில்லை. ரெண்டாவது ஊத்திக்கு வரேன். வெற்றியாளர்கள் வாகனங்கள் ஓட்டுவதில்லை. உங்களுடைய கனவு நாயகன் 2 வீலர் ஓட்டுறது, 4 வீலர் ஓட்டுறதுலாம் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் டைம் வேஸ்ட்னு நினைக்கிறவங்க அவங்கெல்லாம். என்னுடைய நேரம் எனக்கு முக்கியம். நான் ஒரு டிரைவர் வேலை பார்க்க மாட்டேன், நான் ஒரு குமாஸ்தா வேலை பார்க்க மாட்டேன், உட்காந்து நான் ப்ரூஃப் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், நான் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு இருக்க மாட்டேன். நான் சிந்திக்க பிறந்தவன், நான் சாதிக்க பிறந்தவன், நான் வெற்றி பெற பிறந்தவன் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்குள்ள எப்போதுமே இருக்கிறது. அதனால இந்த சின்ன சின்ன கிளரிக்கல் ஒர்க்கெல்லாம் அவங்க பார்க்கறது இல்லை. அவங்க எப்பயுமே பெருசாக தான் சிந்திக்கிறாங்க. சின்ன சின்ன வேலைகள் பார்ப்பதற்கு ஆட்களை போட்டுவிட்டு அவர்கள் பெரிதாக சிந்திக்கிறார்கள். மூணாவது விஷயத்துக்கு வரேன். வெற்றியாளர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்யாத மூணாவது விஷயம் என்னன்னா, அவர்கள் நடு ரோட்டில் சண்டை போடுவதில்லை. இங்கேயா பார்த்துருக்கீங்களா? யாராவது ஒரு கோடீஸ்வரர் பெரிய கார் ஓட்டு இறங்கி நடு ரோட்டில் நான் யார் தெரியுமா அப்படிலாம் இருக்க பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பே இருந்திருக்காது. பெரிய மனிதர்கள், பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் நடு ரோட்டில் சண்டை போடுவதில்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க கோபமே படுறதில்லை, வாக்குவாதங்களுக்கு போறதில்லை. அவர்களுக்கு தெரியும் கோபமும் வாக்குவாதமும் எந்த வெற்றியையும் நமக்கு தராதுன்னு. அதை கடந்து செல்லவே பார்க்கிறார்கள். அவர்களுக்கு கோபம் வராதா அப்படின்னா வராதுன்னா கிடையாது. அதை எப்படி கடந்து செல்லணும்னு அவர்களுக்கு தெரியும். அதில் எப்படி வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளணும்னு தெரியும். நமக்கு என்ன முடிவு தேவையோ அதற்கு கோபம் என்பது சரியான வழி அல்ல என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அறிவாளிகளை வேலைக்கு வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட வந்து கோவப்பட்டா வேலை நடக்காது. பக்குவமா பேசி புரிய வச்சு ஒரு இலக்குகள் கொடுத்து வேலை பண்ணாதான் புரிய முடியும், பண்ண முடியும். ஆக வெற்றியாளர்கள் யாரும் கோவப்படுவதில்லை.
பிரச்சனைகளை கண்டு பயப்படுவதில்லை. அடுத்தடுத்த நிலைக்கு அவங்க மூவ் ஆகிட்டே இருக்க விரும்புகிறாங்க. இந்த கோபப்படுவதும் சண்டை போடுவதும் உங்களுக்கு அன்னைக்கு பொழப்பு காலியாக்கிடும். நாலாவது விஷயம், அவர்கள் பூட்டை இழுத்து பார்ப்பதில்லை. அது என்ன பூட்டை இழுத்து பார்க்கறது? நம்மள எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு தெரியல. கதவு பூட்டிட்டு உட்காந்து பூட்டை இழுத்து இழுத்துலாம் பார்த்துட்டு இருப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் யாரையும் நம்ப மாட்டேன், நான் தான் எல்லா வேலையும் பார்ப்பேன், நான் எந்த வேலையும் டெலிகேட்டே பண்ண மாட்டேன்னு அர்த்தம். டெலிகேட் பண்ணாதவங்க வாழ்க்கையில முன்னேற முடியாது. உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ அதை அடுத்த ஆள் கற்றுக் கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த லெவலுக்கு உயரணும். வெற்றியாளர்கள் எப்போதும் ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருப்பதில்லை. ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்தீர்களே ஆனால் அதே முடிவு தான் திரும்ப வரப்போகுது. அப்போ நீங்கள் உயர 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 உயரத்தான் உங்களுக்கு கீழே நிறைய ஆட்கள் உங்களுடைய வேலையை செய்ய செய்யத்தான் கம்பெனி வளரும், நீங்களும் க்ரோ ஆவீங்க. நான் திரும்ப திரும்ப பூட்டு இழுத்து பார்த்துட்டே இருப்பேன்லாம் பண்ணக்கூடாது. இப்போ பெரிய கம்பெனிலே பாருங்களேன், இப்போ ஜுவல்லரி ஷாப், பெரிய ஜுவல்லரி ஷாப்லாம் உட்காந்து ஓனராக பூட்டு இழுத்துட்டு இருக்காரு, ஓனராக கல்லால் உட்காந்துருக்காரு. அது சிஸ்டம்ஸ் ப்ராசஸ் இருக்குது. இந்த சிஸ்டம் இப்படி தான் செயல்படும், ப்ராசஸ் இப்படி தான் செயல்படும் தெரியும் உங்களுக்கு. வந்து ஒரு பூட்டுறையிலே பாருங்களேன், ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் ஒரு அட்மின் ஆஃபீஸர் வருவார், ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க, 2 சாவி வச்சிருப்பாங்க, கதவை திறப்பாங்க, டைரியில் நோட் பண்ணுவாங்க, கேமரா பார்க்கும். ஈவினிங் போகிறப்ப அதே மாதிரி தான். ஆக ஓனருக்கு தேவையே இல்லை, எல்லாமே டாக்குமெண்ட் ஆகிடுது. ஆக அவர்கள் உட்காந்து திரும்ப திரும்ப டெலிகேட் பண்ணாமல் நானே எல்லா வேலையும் பார்ப்பேன்னு பண்ணுறதே இல்லை. They start delegating every work. So பூட்டு எடுத்து பார்த்துட்டு இருக்கிறது இல்லை. ஐந்தாவது விஷயம், வெற்றியாளர்கள் செய்யாத ஐந்தாவது விஷயம், அவர்கள் எதற்காகவும் காத்திருப்பதில்லை. அவங்க தோற்று போயிட்டா ஐயோ போச்சுன்னு உட்கார்ந்துருக்கிறது இல்லை. அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டா ஐயோ போச்சு அடுத்து என்ன பண்ண போறேன்னு திகச்சு நிற்க போறது இல்லை. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து மூவ் ஆகிட்டே இருக்காங்க. They keep doing, they keep moving. அவங்கள பொறுத்தவரையில இது இயல்பு. தோல்வி என்பது இயல்பு, பிரச்சனை என்பது இயல்பு. அதெல்லாம் கடந்து சென்று கொண்டே இருக்கணும். அதுக்கு நான் மயங்கி போய் உட்கார்ந்துட்டேன்னா, மலைச்சு போய் உட்கார்ந்துட்டேன்னா வாழ்க்கை போச்சு. எந்த வெற்றியாளரும் மலைச்சு போய் உட்கார்ந்துறது இல்லை. மிகப்பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் கூட, மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்த பிறகெல்லாம் கூட, மிகப்பெரிய தொழிலதிபர்கள் மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்த போதெல்லாம் கூட மீண்டு வந்திருக்காங்கன்னா தொடர்ந்து அவர்கள் இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லா விஷயங்கள்லையும் வெற்றி தோல்வி உண்டுங்க, விளையாட்டுலையும் வெற்றி தோல்வி உண்டுங்க. நம்ம ஒரு மலை போல் பார்க்கக்கூடிய ஒரு விராட் கோலி ஆகட்டும், MS Dhoni ஆகட்டும், நீங்கள் யார் வேணாலும் சொல்லுங்க, அவங்களாம் ஜீரோவில் அவுட் ஆன கதையெல்லாம் உண்டு இல்லையா? அதுக்காக என்ன அடுத்த மேட்ச் விளையாடாமே போயிடுறாங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க, திரும்ப திரும்ப களமிறங்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனா நம்ம தான் தோத்து போயிட்டோமேன்னு சொல்லி ஒதுங்கிடுறோம், களத்தை விட்டு விலகி போய்விடுறோம். அப்படிலாம் கிடையாது. தோல்வி என்ன சொல்கிறது? இந்த வேலையை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்றான்னு சொல்லுது, வேற எதுவும் இல்லை. ஆக தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எதற்காகவும் காத்திருப்பதில்லை. 5 விஷயம்தான். இந்த 5 விஷயத்தை நீங்க பண்ணாட்டி நீங்களும் மில்லியனர் ஆகலாம், பில்லியனர் ஆகலாம். டேபிள்ல குப்பைகள் சேர்க்காதீங்க, வாகனம் ஓட்டாதீங்க, நடு ரோட்ல சண்டை போடாதீங்க, பூட்டை இழுத்து பார்க்காதீங்க, எதற்காகவும் காத்திருக்காதீங்க.